உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டுப் பண்ணை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின பால் வர்க்க இரண்டாம் மீட்ரு கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளை கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. குழந்தைகள் முதல் கொண்டு பிடிக்கலாம். மிக மிக அமைதியான குணங்க. நல்ல உடலமைப்புங்க. நல்ல உச்சி கொம்பமைப்பில், நல்ல ஏற்ற தமிழ் அமைப்பில், நல்ல நாலு கால் வெள்ள, நல்ல அடையாளத்தில், நல்ல மறை அமைப்பாக நல்லா இருக்குங்க. நல்ல பால் வர்க்கங்க. பசுவை பொறுத்த வரைக்கும் பால் வர்க்கத்தில் பால் வழியில் உள்ள பசுங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கரை லிட்டர் வருங்க. நல்ல குணங்க. நல்ல பால் அளவும் நல்லா இருக்கிறதுனால கன்றை நல்ல பால் விட்டு நல்ல தரமாக வளர்க்கலாங்க. கன்று காளை கன்றுங்க. நல்ல க பெருவெட்டு கன்று, நல்ல உடல்வாகோட நல்ல ஒரு தரமான கன்றாக இருக்குங்க. கன்றும் நல்லா வளர்த்தெடுத்தால் நல்ல ஒரு தரமான பொருளாகவே வளர்ந்து வருங்க. பசுவும் நல்ல ஒரு தரமான பசுங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரியின நாட்டு மாட்டு பண்ணை, நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.